வெள்ளிக்கிழமை காலையில் ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி ஜீரக வாட்டர் குடிச்சிட்டு திருவந்திபுரம் மேலே மலை கோயிலில் கல்யாணம், அதுக்காக தான் போயிருந்தோம். போயிட்டு நல் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டே இந்த நாட்டு மருந்து கடையில் மருந்து குழம்புக்குன்னு கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதை கழுவி சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் மிக்சியில் வந்து நமக்கு மசியும். அது கூடவே மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாமே அரைச்சிக்க வேண்டியதான். ஒரு மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டு அப்புறம் வடகம் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியும் வதக்கி விட்டுட்டு புளி ஊற வச்சதையும் வ கரைச்சி வடிகட்டிட்டு இந்த ச குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்க வேண்டியதான், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த புளி தண்ணி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியதான். காலையில் வந்து தோசைக்கும் இதே தான் வச்சு கொடுத்தேன். மதியம் லஞ்சுக்குமே இந்த குழம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி அப்பளப்பூ தொட்டு சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கெலாம் பலகாரம் சாப்பிட்டு வயிறு ஒரு மாதிரி மந்தப்பட்ட மாதிரி இருக்கும்ல, இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக சரியாயிடும்.